சர்வாதிகாரின்னா இப்போ ஹிட்லரு, முசோலினி இவங்க சொல்கிறாங்க.
சுபவீ.
இவங்க பெரிய அவரு ஐயா வந்து அறிவாலயத்தின் ஒட்டுத்தின்னு சொல்லுவாங்க. ஐயாவுக்கு பல பேர் உண்டு. எறாமிச வாயில வந்துலாம் சொல்லிட்டு போவார். நீ தமிழ்நாட்டில் ஒரு தனி பெரும் தலைவராய் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இப்படி seeman வளருவாரா, seeman வளர்ச்சி இப்படி இருக்குமா எல்லாம் சொல்றாங்களே. 2026 இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் seeman சொல்றாங்கல்ல, அதெல்லாம் கேட்டு அவங்களால தாங்கி கொள்ள முடியாங்க. பதறாங்க, அழுவுறாங்க, அதாவது அல்லல் படுறாங்க. seeman முசோலினியா, seeman வந்து ஹிட்லரா, வாங்கடா வழி வரிசையில் வாங்க, முரசு உக்காந்துருக்கான் வாங்க வந்து பேசிப்போம். அதை விட்டுட்டு எங்கேயோ உக்காந்துக்கிட்டு நீங்க வந்து கேள்வி கேட்குறீங்கன்னா தப்பு இல்லையா? அது எப்படியாவது சீமானை கீழே இறக்கி தள்ளிடணும், seeman இந்த மண்ணில் ஒருபோதும் ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு எங்க ஐயா சுப வீரபாண்டி அப்படியே அல்லோலப்படுறாரு. கருவாட்டு குழம்புன்னு சொல்லு, இல்லை சாம்பார்னு சொல்லு, அது என்ன கருவாட்டு, அதை கருவாட்டு சாம்பார் நீ எங்க ஐயா அது கூட நம்ம பதில் சொல்ல சுபவியால சொல்ல முடியாது. சுபவிக்கு உள்ள பிரச்சனை என்னன்னா, திராவிட கட்சியினுடைய ஆட்சி பீடத்தை seeman என்கிற ஒரு மனுஷன் தகர்த்து விடுவாரோங்கிற அச்சத்துல ஐயா தூக்கத்துக்குள்ளோட புலம்புறாரு. இப்ப பேச திருமுருகன் காந்தி இவங்கெல்லாம் வந்து அதாவது எப்படியாவது சீமானை கீழே தள்ளிடணும். அவங்க அப்பனோட அப்பன் இல்லை, பாட்டனோட பாட்டன் இல்லை, எவர் வந்தாலும் என் அண்ணனை அசைக்க முடியாது. நாங்களே வந்து அதாவது உடஞ்ச தட்டில் நெளிஞ்ச தட்டில் 4-5 பருக்கையை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதில் நான் 2 பருக்கையை எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறேன்னு நான் கேட்குறோம். நான் அந்த மக்களுக்கு உரிமை இருக்குது, அந்த மக்களுக்கு விகிதாச்சார முறைப்படி அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடு, ஒதுக்கீடு கொடு. இதை புரியாத அவர் திருமுருகன் காந்தி.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைப்பில் இருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் திரு இடிமுரசு ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க
வணக்கம்மா, நலமா இருக்க?
ஐயா? நேத்து வந்து தமிழக மீனவர்கள் வந்து 6 பேரை வந்து பாகிஸ்தான் ராணுவ படையினர் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இதற்கு பதிலடி தரும் விதமா இந்திய நேவி டிபார்ட்மெண்ட் போயிட்டு அவங்கள வந்து பத்திரமா கூட்டிட்டு வந்துட்டாங்க. இதற்கு முன்னாடி வரைக்கும் இலங்கையில வந்துட்டு எத்தனையோ தமிழர்கள் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க, எத்தனையோ மீனவர்கள், தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க. அப்ப இந்த இந்திய நேவி டிபார்ட்மெண்ட் அப்படின்றது இந்தியர்களுக்கு மட்டுமானது தானா, தமிழர்களுக்கு இல்லையா?
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம். இப்போது சிறைப்பிடிச்சு போனவங்க வந்து இந்திய மீனவர்களா தமிழ்நாட்டு மீனவர்களா?
இந்திய மீனவர்கள் தான்.
இந்திய மீனவர்கள். இந்திய மீனவர்களை பாகிஸ்தான் வந்து சிறைப்பிடிச்சா உடனே நடவடிக்கை இருக்கும். தமிழர்கள் வந்து அனாதைகள், கேப்பாரற்று கிடக்கிறவர்கள். அதனால் இலங்கை அதாவது தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை கடற்படை, இந்திய கடற்படை, இலங்கை கடற்படை சிறைப்பிடிச்சிட்டு போனால் கேட்க மாட்டாங்க. ஏன்னா நாதி இருக்கவங்க நாங்கள் தமிழர்கள். பாகிஸ்தானில் உள்ளவங்க வந்து பிடிச்சிட்டு போனாங்கன்னா இந்தியா கேட்கும். ஏன்? பாகிஸ்தான் எதிரி நாடு. இந்தியாவும் பாகிஸ்தான் அவன் அது அப்புறம் வந்து மான மரியாதைலாம் இழந்துருவாங்க. நாங்கள் தமிழர்கள், எங்களை வந்து இலங்கை கடற்படை வந்து எங்கள் வலைகளை அறுத்து கொண்டு போகலாம், எங்கள் கட்டு மரத்தெல்லாம் கொண்டு போகலாம், எங்கள் கப்பு எங்களுடைய படகெல்லாம் கொண்டு போகலாம், எங்கள் ஆளில் கொண்டு போய் ஆயிரக்கணக்கில் சிறை வைக்கலாம். இது இந்தியா, இந்தியர் என்று சொல்வதை நாங்கள் வந்து ரொம்ப வேதனைப்படுறோம். ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்களே, பாகிஸ்தான் இல்லை இருக்கிற ஆட்கள் இந்திய மீனவர்களை சிறைப்பிடிச்சிட்டு போனால் உடனே நடவடிக்கை. இதுவரை 850 மீனவர்கள் தமிழ் மீனவர்கள் சிங்கள கடற்படையால் இங்கேருந்து பிடிச்சிட்டு போய் எங்கள் படகுகளை என்ன அங்கேயே வச்சுக்கிட்டு எங்கள் ஆட்களை சிறைப்பிடித்து வச்சுட்டு இன்னும் விடாமல் இருக்கிறாங்க.
இலங்கை.
இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஆட்சியாளர்களும் அதை பற்றி மாற்றி மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. திராவிட ஆட்சி, திமுக, அண்ணா திமுக, அண்ணா திமுக, திமுக மாற்றி மாற்றி ஆண்டுகிட்டு இருக்காங்களே ஒழிய எங்களை பற்றி கேட்பாரற்று கிடக்கிற ஒரு இனமாக நாங்கள் மாறி இருக்கிறோம். தெரியுதுங்களா? அதனால் அங்கே வந்து பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்குன்னா உடனே பல்லு போயிடும் அவங்களுக்கு. இங்கே ஒன்றுமே போகாது.
ம்
ஏன்னா நாங்கள் தான் நாதியத்தை கூட்டமாச்சே. இங்கே யாருங்க, இங்கே உள்ளவங்களுக்கே கேட்க மாட்டானே. எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் ஜாலரா போடுறாங்களே. அதனால் எங்களுக்கான ஒரு ஆட்சி வரும். அப்போ வந்து நாங்கள் காப்பாற்றப்படுவோம், எங்கள் வலைகள் காப்பாற்றப்படும், எங்கள் படகுகள் காப்பாற்றப்படும், எங்கள் மீனவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். அதற்கான ஆட்சியை நாங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறோம். அது வரை இதெல்லாம் நடக்கும்.
ம். அப்ப இதற்கு ஒரு விடிவுன்றது இல்லையா?
அதுதான் நான் சொல்கிறேன், தமிழர் ஆட்சி வரணும்னு சொல்கிறேனே. இங்கே திராவிட ஆட்சி, அங்கே மோடி ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சின்னு நடக்காது.
தமிழர் ஆட்சி வந்தது.
காங்கிரஸ் ஆட்சி ராஜீவ்காந்தி இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாக இருக்கும்போது தான் 1,75,000 பேர் எங்களுடைய தொப்புள் கொடியவர்களை கொன்னாங்க. தெரியுதா? அதே மாதிரி வந்து மோடி வந்தார். மோடி அப்படி இல்லை, மோடி வந்து அப்படித்தான். அதாவது நடுவண் அரசு சொல்லப்படுற, ஒன்றிய அரசு சொல்லப்படுகிற ஆட்சியாளர்கள், அது பிஜேபியாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் தொடர்ந்து தமிழர்களுக்கு வஞ்சகம் செய்து கொண்டிருக்கிறது, வஞ்சகம் செய்து கொண்டிருக்கும். அதை மாற்றுவதற்கு தமிழருக்கான ஒரு ஆட்சி பீடம் இந்த மண்ணிலே வரணும். வந்தால் தான் மாறும், அது வரையிலும் மாறாது. இதை பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது நம்ம.
அதே போல முசோலினியும் சீமானும் ஒன்றுன்னு சொல்லிட்டு சுபவீ அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாத ஒரு பிரஸ் மீட்ல வந்துட்டு நீங்க சர்வாதிகாரம் பண்றீங்களான்னு சொல்லி சீமான் அவர்களை பார்த்து கேட்கும்போது ஆமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு சர்வாதிகாரம் பண்ணக்கூடியவரை நீங்க எப்படி தலைவரா ஏத்துக்கிறீங்க?
சர்வாதிகாரம்னா அன்பான சர்வாதிகாரம்.
அது எப்படி?
அன்பான சர்வாதிகாரம்னா எங்கள் அப்பா இருக்கார், என்னை வந்து அடித்து திருத்துவார்.
சரியான கண்டிப்பு இல்லாத புள்ள வந்து நல்ல பிள்ளையா வாழ்ந்ததா வரலாறே கிடையாது. அன்பான சர்வாதிகாரம். சர்வாதிகாரம்னா இப்போ ஹிட்லரு, முசோலினி இவங்க சொல்கிறாங்க.
சுபவீ.
இவங்க பெரிய அவரு ஐயா வந்து அறிவாலயத்தின் ஒட்டுத்தின்னு சொல்லுவாங்க. ஐயாவுக்கு பல பேர் உண்டு. எறாமீச வாயில் வந்துலாம் சொல்லிட்டு போவார். என்னென்னா ஐயாவுக்கு என்ன வருத்தம்னா, சீமான்னு எங்கள் அண்ணனை கூப்பிடுவார். ஐயா, அப்புறம் வந்து கொளத்தூர் மணி அண்ணன், கோவை ராமகிருஷ்ண ஐயா அண்ணன், எங்கள் ஐயா ராமதாஸ் ஐயா, எங்கள் அண்ணன் திருமாவளவன்லாம் பார்த்து தான் இப்போ அவங்க கூட தான் எங்கள் அண்ணன் வளர்ந்தார். யார்? எங்கள் அண்ணன் செந்தமிழ் seeman வந்து அவங்களால தான் வளர்ந்தார், மேலே வந்தார். ஏன்னா அப்படி இருந்து நீ தமிழ்நாட்டில் ஒரு தனி பெரும் தலைவராய் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஏன்னா இப்படி seeman வளருவாரா, seeman வளர்ச்சி இப்படி இருக்குமா எல்லாம் சொல்கிறாங்களே. 2026 இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் seeman சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் கேட்டு அவங்களால தாங்கி கொள்ள முடியாங்க. பதறாங்க, அழுவுறாங்க, அதாவது அல்லல் படுறாங்க. ஏன்னா எப்படியாவது சீமானை கீழே இறக்கி தள்ளிடணும், seeman இந்த மண்ணில் ஒருபோதும் ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு எங்க ஐயா சுப வீரபாண்டிய அப்படியே அல்லோலப்படுறாரு. என்ன அவர் பேச்செல்லாம் பார்த்தீங்களா இல்லையா? எப்படியாவது
ஆமா, ரொம்ப விமர்சனம் பண்ணி தரைக்குறைவா பேசிட்டு இருந்தாரு.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அதாவது எங்களுக்கு வந்து திராவிடம் எதிரி. ஐயா கூட வந்து தமிழ் தேசிய அரசியல் ஐயா இருந்தாங்க. முன்னாடி வந்து தமிழர் அமைப்பு தான் ஐயா நடத்தினார். யாரு? சுபவீ நடத்தினார். இப்போதான் வந்து திராவிடர் கழக தமிழர் பேரவை, அது கூட எங்கள் ஐயா அது தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய ஆசான் எங்கள் ஐயா சொன்னார், மணியரசன் சொன்னார். என்ன, ஒன்று கருவாட்டு குழம்புன்னு சொல்லு, இல்லை சாம்பார்னு சொல்லு. அது என்ன கருவாட்டு, அதை கருவாட்டு சாம்பார் நீ எங்கள் ஐயா அது கூட இன்னும் பதில் சொல்ல சுபவியால் சொல்ல முடியாது. சுபவிக்கு உள்ள பிரச்சனை என்னன்னா, திராவிட கட்சியினுடைய ஆட்சி பீடத்தை seeman என்கிற ஒரு மனுஷன் தகர்த்து விடுவாரோங்கிற அச்சத்துல ஐயா தூக்கத்துக்களோட புலம்புறாரு. எங்க அண்ணன் முசோலின்னு சொல்றார். முசோலினி எப்படிப்பட்டவர், எங்க அண்ணன் எப்படிப்பட்டவர்? எங்க அண்ணன் எப்படிப்பட்டவர்னா, என் இனத்தை காப்பாற்றுவதற்கு, என் இனம் அழிக்கப்படுகிற போது குரல் கொடுப்பதற்கு இந்த நிலத்தில் ஒரு ஆள் இல்லையே என்கிற அந்த வருத்தத்தின் காரணமாக, அந்த கோபத்தின் காரணமாக எங்க அண்ணன் ஆட்சி, எங்க அண்ணன் கட்சி ஆரம்பிச்சார். ஏன்னா அவரை போய் முசோலினிங்கிறீங்க, ஹிட்லருங்கிறீங்க. நான் அப்புறம் பேசுவேன்ல. அப்புறம் உங்கள் வயசுக்கு தகுந்த சின்ன பிள்ளைகிட்டலாம் பாட்டு வாங்கி கட்டுக்காங்க நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் நான். இவர் அப்படி தான். இந்த நாஞ்சில் சம்பத்துன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் அப்படி தான். அப்புறம் பேச திருமுருகன் காந்தி, இவங்கெல்லாம் வந்து அதாவது எப்படியாவது சீமானை கீழே தள்ளிடணும். அவங்க அப்பனோட அப்பன் இல்லை, பாட்டனோட பாட்டன் இல்லை, எவர் வந்தாலும் என் அண்ணனை அசைக்க முடியாது. 2026 இந்த மண்ணினுடைய முதலமைச்சர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்கடா சொல்லுவான். ஊரில் சூரியனை பார்த்து நாய் குலைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குலைச்சிட்டு போங்க. சேவை யாருக்கு? உங்களுக்கு தான். என்ன ஒன்று, எதையுமே இல்லாத ஒரு அமைச்சர் மகன் கிடையாது, ஒரு முதலமைச்சருடைய மகன் கிடையாது, இல்லை ஒரு இந்திய இராணுவத்துறை அதிகாரியுடைய மகன் கிடையாது, எந்த பின்பலம் இல்லாம அரணையூர்ல பிறந்த ஒரு சாதாரண குடியில் பிறந்த ஒரு மகன் இந்த நாடே போற்றுகிற ஒரு மன்னனாக ஆகிவிட்டாரே என்கிற வருத்தம், வேதனையில, விரக்தியில ஐயா சுபவீ அப்படி பேசுறாரு. அதனால அவர் பேசிட்டு போகட்டும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப இடஒதுக்கீட்டை வந்து எதிர்ப்பது வந்து யாருன்னா RSS ஓட ஒரு கொள்கைன்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து seeman அவர்களும் கையில எடுத்திருக்காங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதை திருமுருகன் காந்தி எதை வந்து இதை எதுக்குறாரு?
அந்த
நம்ம போற போக்கில் நாலஞ்சு கல்லை எரிஞ்சிட்டு போகக்கூடாது.
இல்ல இல்ல அந்த 15% இடஒதுக்கீடு.
போற போக்கில் கையில் கிடைச்ச நாலஞ்சு கல் எரிஞ்சு போடும். என்ன சொல்கிறோம் நாங்கள்? 69% இடஒதுக்கீடு, அதில் 50% போயிட்டு யாருக்கு? பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு நினைக்கிறேன், போயிடுச்சு.
மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்.
பாக்கி 18%, 19% நினைக்கிறேன். அதில் 1% வந்து பழங்குடி மக்களுக்கு, பாக்கி 18% யாருக்கு? தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, மிகவும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த 18% இருந்து 3% எடுத்து உள்ஒதுக்கீடுங்கிற பேரில் நம்ம சொந்தம் இருக்கிறாங்கல்ல, அருந்ததிய மக்கள் அவர்களுக்கு கொடுக்குறாங்க. நாம் தமிழ் கட்சி என்ன சொல்லுதுன்னா, நீ ஏன் வந்து நாங்களே வந்து அதாவது உடஞ்ச தட்டில் நெளிஞ்ச தட்டில் நாலஞ்சு பருக்கையை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், அதில் நான் 2 பருக்கையை எடுத்து அவங்களுக்கு கொடுக்குறேன்னு நாங்கள் கேட்குறோம். நான் அந்த மக்களுக்கு உரிமை இருக்கு, அந்த மக்களுக்கு விகிதாச்சார முறைப்படி அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடு, ஒதுக்கீடு கொடு.
விகிதாச்சார முறைப்படி இந்திய அரசு கொடுக்க சொல்லு. ஏன் எங்க அதாவது கொடுக்கப்பட்டது எடுத்து கொடுக்குறீங்க அப்படின்னு நான் கேட்குறோம். இதை புரியாத அவர் திருமுருகன் காந்தி, அது ஒரு குரூப் இருக்கு. 32 அமைப்பு, நான் அடிக்கடி சொல்லுவேன், 32 அமைப்பு, 32 பேர் தான் அவங்களே தலைவர், அவங்களே வந்து தொண்டர். ஏன்னா நேராக தேர்தல் வந்தால் நேராக அறிவாலயத்தில் போய் வரிசையில் நின்றுவாங்க. இந்த ரேஷன் கடையில் கியூவில் நிற்கல, அந்த மாதிரி அரிசி வாங்க பருப்பு வாங்க நிற்பாங்களே, அதே மாதிரி வந்து நேராக அறிவாலயத்தில் போய் அந்த 32 அமைப்பு போய் நின்றோம். என்ன அப்படியே கவர் ஆளுக்கு ஒரு ஒரு கவரை கொடுத்து போயிட்டு கற்றுங்கப்பா.
இப்ப அருந்ததியோட உள் ஒதுக்கீட்டிற்கு வந்து நீங்கள் வந்து தடையா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ஏமா நான் தெளிவாக சொல்ல, தடை இல்லைம்மா, அதை வந்து அவங்களுக்கு விகிதாச்சார முறைப்படி வந்து இந்திய அரசாங்கம் ஒன்றிய அரசு வந்து கொடுக்கணும்னு சொல்கிறோம் நாங்கள். ஒருத்தவங்கள்ட்ட எடுத்து கொடுக்காதீங்க, அவங்களுக்கு முறையாக வந்து அந்த இடஒதுக்கீட்டை வந்து முறையாக அவங்களுக்கு தனியாக கொடுங்க, மற்றவங்கள்ட்ட இருந்து எடுத்து கொடுக்காதீங்க. கொடுக்க வேணாம் நாங்கள் சொல்லலையே, எங்கேயா சொல்லிருக்கோமா கொடுக்காதீங்க? அதாவது அருந்ததிய மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காதீங்கன்னு நாங்கள் சொல்லிருக்கோமா? அதாவது ஒதுக்கி இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீட்டில் எடுத்து அவங்களுக்கு கொடுக்காதீங்க, ஏன்னா ரெண்டு பேருமே பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு எல்லா மக்களுக்கும் கொடுக்கிற போது இப்போ 69% கொடுக்குறீங்க, ஏன்னா அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீட்டை கொடுங்க, அவங்களுக்கு விகிதாச்சார முறைப்படி கொடுங்கன்னு தான் கேட்குறோம். அவங்களும் நம்ம மக்கள் தான், அவங்க இது என்ன சொல்றான் புரியாத சொல்றான், இதை கொடுக்கறத தடுக்கிறார். நாங்கள் தடுத்தோமா? 3% நீங்க உள்ஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க, இதுல இருந்து எடுத்து கொடுக்காதீங்க. அதாவது என்னன்னா, ஒரு தட்டு இருக்குமா, அதுல 10 சோறு போட்டாச்சு, 10 பருக்க போட்டாச்சு. அந்த 10 பருக்க வந்து இன்னாருக்கு ஒதுக்கப்பட்டது, அந்த ஒதுக்கப்பட்டதுல இருந்து எடுத்து கொடுக்காதீங்க. அந்த மக்களுக்கு வாழ்கிற உரிமை இருக்கு, இந்த மண்ணினுடைய மக்கள், அந்த மக்களுக்கும் விகிதாச்சார முறைப்படி அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அது மாதிரி ஒதுக்கி கொடுங்கன்னு கேட்கிறோம். இது என்ன இருக்கு? இதை புரியாத அரசியல் அனுபவ அறிவு இல்லாத இதை வந்து மடைமாற்றுகிற வேலையை இந்த திராவிடத்துக்கு வந்து பூஜா தூக்கி வாழ்க சத்தம் போடுறானுங்களே, அவனுங்க கத்துறானுங்க, seeman எதுக்குறாரு, seeman அவனுக்கு தெரியாது. ஏன்னா இவனுங்க வந்து எங்கேயாவது போடுற எலும்பு துண்டுக்கு வந்து ஆசைப்பட்டு போற பசங்க. இவனுக்கு வந்து இந்த மண்ணுடைய வரலாறு, மொழி எது, இந்த மக்களை எப்படி பாதுகாக்கும்னு தெரியாது. என்ன அது தெரியாம அதை seeman வந்து எதை சொன்னாலும் seeman வந்து எதிர்க்கிறாரு, முறைக்கிறாரு, முட்டுறாரு, அடிக்கிறாரு, கத்துறாரு, அழுகுறானுங்க இவனுங்க. என்ன நான் என்ன சொல்றேன், வாங்கடா வந்து உக்காந்து வாதம் பண்ணுவோம். நான் இப்ப கூட தயாரா இருக்கிறேன். எங்க seeman போவாதீங்க, அவர் நிறைய வேலை இருக்கு.
ஊருக்கு ஊர் வந்து மண்ணை வெட்டுறான், மலையை வெட்டுறான். இன்னைக்கு கூட பாருங்க, அந்த பழவேற்காட்டுல வந்து இருக்கிற வீட்டை, மக்கள் குடியிருக்கிற வீட்டை இடிக்கிறான். அதாவது ஒரு வீடை கட்டி கொடுத்துட்டு, அதை கட்டி கொடுத்துட்டுனா கட்டுற போய் இடம் கொடுத்துட்டு, அதுக்கு வந்து மின்சாரம் கொடுத்துட்டு, அதுக்கு வந்து குடிநீர் கொடுத்துட்டு, அதுக்கு பாதை அமைச்சு கொடுத்துட்டு, எல்லாம் கொடுத்துட்டு மக்கள் வாழ்கிற போது அந்த இடத்த போய் அத்துமீறி வந்து அரசாங்கமே இடிச்சு தள்ளுது. அவங்க எங்க போவாங்க? இது போல பரந்தூர் விமான நிலையத்துல விவசாய நிலங்களை என்ன இன்னைக்கு போய் எடுக்கிறான். மதுரையில விமான விரிவாக்கத்தை இதுக்கு நிலம் எடுக்கிறான். இந்த மாதிரி பல வேலைகள். ஒரு நீங்க எல்லாமே அறிவாலயத்துல காலில இருந்து சார்ந்த மாலை வரலையும் ஐயா ஸ்டாலின் அவர்கள், தம்பி உதயநிதி ஏதாவது கவர் கொடுப்பாரான்னு காத்து கிடக்கிற பசங்க நீங்க. எங்க அண்ணன் எங்க மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, எங்க மழை வெட்டப்பட்டு கடத்தப்படுகிறதோ, எங்க விவசாய நிலம் எடுக்கப்படுகிறதோ, எங்க விவசாயிகள் போராடுகிறார்களோ, எங்க மாணவர்கள் போராடுகிறார்களோ, எங்க வந்து சாலை பணியாளர்கள் போராடுகிறார்களோ, எங்க ஆசிரியர்கள் போராடுகிறார்களோ, எங்க மருத்துவர்கள் போராடுகிறார்களோ, எங்க செவிலியர்கள் போராடுகிறார்களோ, அங்கெல்லாம் எங்க அண்ணன் சீமான் போய் குரல் கொடுக்கிறாரு. எங்க அண்ணனுக்கு வேற மிகப்பெரிய வேலை இருக்கு. இந்த மக்களையும் மண்ணையும் காப்பாற்றுகிற மிகப்பெரிய வேலை இருக்கு. நாங்க இருக்கிறோம், அவர் தம்பி நாங்க இருக்கிறோம், என்ன போல 1000 தம்பி இருக்கிறாங்க. வாங்க விவாதத்துக்கு பேசிப்போம். எங்க சீமான் முசோலினியா, சீமான் வந்து ஹிட்லரா, வாங்கடா வழி வரிசையில வாங்க, முரசு உக்காந்துருக்கான், வாங்க வந்து பேசிப்போம். அதை விட்டுட்டு எங்கேயோ உக்காந்துக்கிட்டு நீங்க வந்து கேள்வி கேட்குறீங்கன்னா தப்பு இல்லையா அது? அதனால வாங்க, பொறுத்து வாங்க, வந்து கேட்போம்.
இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து தொடர்ந்து அந்த உட்கட்சி பூசுதல் அப்படின்றது நிறைய ஆயிட்டே இருக்குன்னு தான் சொல்லலாம். அதே போல நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வெளியேறதாக இருக்கட்டும், அந்த கட்சி சார்ந்து சீமான் அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏம்மா, ஒரு குடும்பத்துல ஒரு கணவன் மனைவி, 3 பிள்ளைங்க, 1 கிலோ அரிசி போட்டு சமைச்சாலே 4 கல் இருக்கு. எத்தனை கல் இருக்கு?
ஆளுக்கல்ல
4 கல் இருக்கு. ஒரு குடும்பத்துல ஒரு வயசுல பிறந்தவனே 20 வயசுக்கு மேல எனக்கு வந்து இந்த குடும்பம் நல்லா இல்லைன்னு பிரிச்சுட்டு போறான். நான் தமிழ்நாட்டுல எல்லாரும் வெவ்வேறு வயசுல பிறந்தவங்கம்மா. ஒரு லட்சியத்துக்காக வந்த நாங்க. எங்களுக்கெல்லாம் வந்து கோபம் வரும், வருத்தம் வரும். நாங்க வந்து வருத்தத்துக்குள்ள இருப்போம். அதுக்கப்புறம் ஒன்னாயிருவோம் நாங்க. கலைஞர் வந்து
எப்படி நாம் தமிழர் கட்சியில இருந்து நிர்வாகி எல்லாருமே வெளியேறி மற்ற கட்சிகளுக்குள்ள போய் சேர்றாங்க, எப்படி வந்து ஒன்னா சொல்றீங்க?
அப்படிதான். ஏமா சரிம்மா, நான் தான் சொல்றேன், அதுக்கு நான் சொல்ல வர்றேன் உங்க தங்கச்சி. இப்போ வந்து திமுக இருந்தது. திமுக வந்து எங்க ஐயா வைகோ பிரிஞ்சாரு. எங்க ஐயா வைகோ பிரிக்கும் போது திமுகவே அழிஞ்சு போச்சுறான்னா. ஏன்னா பெரிய பெரிய தலையெல்லாம் வைகோ கிட்ட போயிட்டு புரியுதா?
ம்.
திமுகவுல இருந்து தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் யாரு? எங்க அண்ணன், எங்க கேப்டன் பிரிஞ்சாரு. மதிமுக போச்சுடா அண்ணா. என்ன லட்சிய திமுக பிரிஞ்சுது. அப்புறம் வந்து எம்ஜிஆர் திராவிட முன்னேற்ற கழகம், 4000 கட்சி வந்தது. இப்ப அத்தனை கட்சியும் இப்ப எங்க தெரியுமா இருக்கு? இந்த கட்சியில எங்க இருக்கு? திமுக, அதாவது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், எங்க அண்ணி பிரேமலதா மட்டும் இருக்கிறாங்க. அவங்க எந்த கட்சியில கூட்டணி வைக்கிறாங்க? பாக்கி வைகோ வந்து இப்ப எங்க இருக்கிறாரு? இந்த நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் தளபதியார் சொல்றது யாரு? யார் சொல்றது?
ம்.
எங்க ஐயா வைகோ. அப்படி போவாங்க, ஒரே குடும்பம் தான் போவாங்க. அப்புறம் அங்கேயே வந்து ஐக்கியம் ஆயிடுவாங்க அந்த குடும்பத்துல. அந்த மாதிரி எங்க தம்பிங்க இப்ப போறாங்க, மறுபடியும் வந்து தமிழ் தேசிய அரசியல்ல ஒன்னாயிருவாங்க. அதனால வந்து எல்லாம் போறாங்க. அது ஒரு பெரிய கோட்டையா கட்டி உங்க இதெல்லாம் போயிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. எங்க தம்பி போவாங்க, அப்புறம் வருவாங்க. ஏன்னா சொந்த பந்தம் பாசம்லாம் விட்டு போமா. அங்கெல்லாம் வந்து சும்மா பிரியாணிக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் இங்கேருந்து கொண்டு போய் திருச்சிக்கு வேன்ல கொண்டு போய் இறக்குவாங்க. எங்களுக்கு வந்து 100 ரூபா வந்து கவர் கொடுப்பாங்க, 1000 ரூபா கவர் கொடுப்பாங்கன்னு வந்தாலும் கிடையாது. நாங்க இனம் காக்கப்பட வேண்டும், இந்த மண்ணினுடைய இன விடுதலை அடைய வேண்டும்னு சொல்லி என்ன எப்படியாவது தமிழருக்கென்ன ஒரு நாடு வேண்டும், தமிழருக்கென்று ஒரு தனி நிலம் வேண்டும்னு வந்து நாங்க எங்கிருந்து வந்தோம்? இதே திராவிடத்திலிருந்து இங்க வந்து ஒன்னா கூடணும். இன்னைக்கு கூட நாங்க எல்லாம் சொன்னோம், seeman என்ன பேசிட்டு கத்திரி போடுவாரு, seeman என்ன செஞ்சிருவாருன்னா. இன்னைக்கு அசைக்க முடியாத ஒரு கட்சியை 4 தேர்தலை சந்திச்சுக்கிறோம்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல் சந்திச்சுக்கிறோம், சட்டமன்ற தேர்தல் சந்திச்சுக்கிறோம்.
இப்ப 2026லயும் தனித்து தான் செயல்பட போறீங்க இல்லையா?
ஆமா, எங்க அண்ணன் சொல்றவன் தனிச்சுதான் போட்டுவிடுவோம்.
இப்போ இவ்வளவு ஆண்டு காலமாக தனித்து செயல்பட்டு 8% விழுக்காடு ஓட்டு வங்கி தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமா,
இனி வர காலங்கள்ல எப்படி இது தனித்து செயல்பட அது சாத்தியமா?
நாங்க எவன் கூட கூட்டணி வைக்க சொல்ற? எல்லாம் வந்து திருட்டு பயலா இருக்கிறான், மலையை திருடுறான்.
விஜய் அவர்களும் வந்து அதிமுக கூட கூட்டணி இல்ல அப்படின்னு அவங்க தலைமையில இருந்து தகவல் வந்திருக்கு இன்னைக்கு.
ஏமா விஜய், நான் தம்பியை பத்தி பேசாதன்னு சொல்லிட்டேன். அப்பயே தம்பி பாட்டில எவ்வளவு மருந்து இருக்குன்னு எனக்கு தெரியாது. எல்லாம் என் தம்பி, தம்பி என் தம்பி, அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. விஜய் என்னுடைய தம்பி, அதுல 1% கூட மாற்று கருத்து கிடையாது. ஆனால் என் தம்பி பாட்டில்ல மருந்து இருக்கா? என் தம்பிக்கு நிர்வாக திறமை இருக்கா? என் தம்பி இந்த மண்ணினுடைய நிலத்தை வளத்தை காப்பாற்றுவாரா? என் தம்பிக்கு அந்த அடிப்படையான தகுதி இருக்கா? என் தம்பி இருக்கிற போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை செல்வாரா? என் தம்பி இருக்கிற மக்களை காப்பாற்றுவாரான்னு நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தகுதியெல்லாம் என் தம்பிக்கு வந்த பிறகு நீங்க கேள்வி கேளுங்க. இப்ப போய் என் தம்பி, நாங்க 13 ஆண்டு காலம் அரசியல் களத்தில் நின்றுக்கிறோம். எங்க அண்ணன் சீமான் அண்ணன் ஜெயலலிதா கருணாநிதி இந்த மண்ணிலே இருக்கும் போது கட்சி ஆரம்பித்து எதிர்த்து நின்றவர். இன்றைக்கு அந்த ஆளுமை இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு என் தம்பி வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த ஆளுமை இருந்தப்போ கட்சி ஆரம்பிச்சார என்னென்ன இடர்பாடுகளை, என்னென்ன வந்து காலகட்டத்தை சந்திச்சிருப்பாரு என் தம்பிக்கு தெரியும். இப்ப என் தம்பி வந்திருக்கிறாரு. எங்க அண்ணன் 13 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா தமிழ்நாட்டில் தனியா நின்று, அதை முதல்ல சொல்லணும், கூட்டணிலாம் கிடையாது, தனியா நின்று எந்த கட்சியும் தனியாக நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆன முடியாது. ஒன்னா தேமுதிகவை சொல்லலாம், ஏன்னா மற்ற கட்சி சொல்ல முடியாது. ஆனால் இந்த நாட்டில் இன்னைக்கு ஒரு காலம் இருந்தது, ஆனா இன்னைக்கு விழிப்புணர்வு பெற்ற காலத்தில் எந்த கட்சியோடும் கூட்டணி சேராமல் தனிமையாக நின்று 8.2% வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. என்ன தம்பியை வேணா அதுக்கப்புறம் வரட்டும். தம்பியை பத்தி அடிக்கடி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க. என்கிட்ட இல்லை, எங்கேயுமே தம்பி விஜய் விஜய் வந்துட்டாரு, விஜய் வந்துட்டாரு. தம்பிக்கு நிறைய வேலை இருக்கு, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் தம்பி வந்து போலாம்.
இல்ல, இதற்கு முன்னாடி மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் சீமான் அவர்களே சொல்லியிருந்தார் இல்லையா, அண்ணனும் தம்பி இணைந்து அரசியல்ல செய்வோம் அப்படின்னு. அதனாலதான் இந்த மாதிரியான கேள்விகள் வருது.
ஏமா அதை நான் சொல்லிட்டேன். எல்லாம் வளவன் எங்க அண்ணன், ராமதாஸ் எங்க ஐயா, என்ன இப்ப முத்தரசன், அவர் பாலகிருஷ்ணன், இவங்கெல்லாம் எங்க சொந்த வேல்முருகன் எல்லாம் எங்க அண்ணன். எங்க அண்ணனை அண்ணன் தான் சொல்ல முடியும், எங்க தம்பியை தம்பின்னு தான் சொல்ல முடியும், எங்க மாமனை மச்சன மாமன் தான் சொல்ல முடியும், எங்க சித்தப்பு இருக்கிற எடப்பாடி அவரை சித்தப்பன் தான் சொல்ல முடியும். அதனால விஜய் எங்க தம்பி, அதனால எங்க தம்பி அதெல்லாம் கிடையாது. இப்ப இல்லை, எப்ப கேட்டாலும் எங்க தம்பின்னு தான் சொல்லுவோம். ஆனால் எங்க தம்பி இந்த மண்ணினுடைய அதாவது ஆளுமை எங்க தம்பிக்கு தெரியணுமா, தெரிஞ்சிட்டு வரணும். இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு. நான் அன்னைக்கு சொன்னேன், இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு. நடக்கணும், தவழணும், நடக்கணும், ஓடணும், அப்புறம் வந்து வெற்றி பெறணும், படிக்கணும், வெற்றி பெறணும். அதுக்கப்புறம் தான் வந்து அவர் பாஸா, அதாவது தேர்ச்சியா தோல்வியான்னு சொல்ல முடியும். அதுக்குள்ளேயே தம்பியை தூக்கி ஒரு தராசுலையும் என்ன நல்ல வந்து திடகாத்திரமான ஒரு ஆளை தூக்கி ஒரு தராசுலையும் வைக்காதீங்க தயவு செய்து. எல்லா ஊடகமும் அதான் சொல்றான். விஜய் வந்து அடுத்து அதெல்லாம் என்ன, நாங்களே வந்து இந்த நம் நாட்டினுடைய மொழி, வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம், தொன்று தொட்ட வேளாண்மை எல்லாம் பேசிய எங்க அண்ணன் கூட 11 ஆண்டு காலம், 12 ஆண்டு காலம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியானது. எல்லாம் சொன்னா உங்களுக்கு தெரியாது கிடையாது.
ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போறாருன்னு சொன்னோடனே கட்சி ஆரம்பிக்கல, கட்சி ஆரம்பிக்க போறார், சூப்பர் ஸ்டார், அடுத்த முதலமைச்சர் கத்துறானா இல்லையா? நாடு முழுவதும் விசில் அடிச்சாங்க, குஞ்சி கத்துறான், கற்பூரம் காட்டி பால் ஊத்துற பசங்க கத்துறான். என்ன அவர் வந்து பார்த்தாரு, ஐயோ இது சரியா வராது, கையெடுத்து கும்பிட்டுட்டு போயிட்டாரு. அடுத்தது டார்ச் லைட்டு, யாரு? எங்க ஐயா உலகநாயகன் கமலஹாசன் வந்தாரு, ஊர் ஊரா டார்ச் லைட் அடிச்சாரு. என்ன ஒரு தடவை டார்ச் லைட் அடிச்சு ஒரு அந்த டார்ச் லைட்டை தொலைக்காட்சி பெட்டியை ஒரே அடி அடிச்சு விட்டாரு. இப்ப இருக்கிறாரா கட்சியில? இப்படி வருவாங்க நடிகர்கள் பல பேர் வருவாங்க, வந்த வழி தெரியாம.
இப்படி நம்ம சாதாரணமா எடை போட்டுற முடியாதுல்ல. எல்லா நடிகர்களுமே அவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு தனிப்பட்ட விதமா பிரச்சனையா இருக்கலாம், இல்லாட்டி கொள்கைக்கு மாறா வெளியேறி இருக்கலாம்.
யார 40 நான் கேட்கிறேன், அப்புறம் நான் பேச ஆரம்பிச்சிருவேன்.
விஜயும் சொல்லலாம்.
49 நிமிஷம் பேசினாரா தம்பி விஜய் அந்த மாநாட்டில்? என்ன பேசினாரு?
ஆமா, அவருடைய கொள்கைகள் குறித்து பேசினாரு.
என்ன கொள்கை?
அவருடைய கொள்கைக்கு தான் பேசினாரு.
என்ன கொள்கை அது சொல்லுமா? கொள்கைன்னு என்ன கொள்கை?
அது உங்களுக்கு முரண்பட்டதா இருக்கு. ஆனா அவருடைய தனிப்பட்ட
பாசிசமா பாயாசமா கொள்கை அது? நான் வந்தால் நான் சொல்றேன், எங்க கொள்கை சொல்றேன். நாங்கள் ஆரம்பிக்கும் போது சொன்னோம், எல்லோருக்கும் கல்வி இருமா, எல்லோருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு எங்களுடைய கொள்கை.
இப்ப நீங்களும் தான் வந்து கருவாடு குழம்பு சாம்பார்.
எல்லோருக்கும் குடிநீர் இலவசம், கல்வி இலவசம், உயர்ந்த மருத்துவம் இலவசம் சொன்னோம், எங்களுடைய கொள்கை. என்ன வளமும் நிலமும் சார்ந்த தொழிற்சாலையை இந்த மண்ணிலே உருவாக்கும்னு சொன்னோம். என்ன பிளாஸ்டிக் இல்லாத நாட்டை உருவாக்கும்னு சொன்னோம். தம்பி ஏதாவது சொல்லு சொல்லுங்கம்மா. தம்பி என்ன சொல்லிச்சு? ஏதாவது தம்பி கொள்கை சொல்லிச்சா? நாங்க வந்தா இதை செய்யணும்னு சொல்லிச்சு தம்பி? ஒரு கொள்கை கிடையாது. திராவிடம் தேசியமும் ஒண்ணுன்னுது தம்பி. திராவிடமும் தேசியமும் ஒண்ணு இல்லை தம்பி. காவேரி நீருக்காக போராடிய, அதாவது காவேரி உரிமைக்காக போராடுகிறது தமிழ் தேசியம். ஏன்னா எதையுமே காலை வாங்காத கிடக்கிறது திராவிடம். இது ரெண்டு எப்படி தம்பி ஒண்ணுன்னு எங்க அண்ணன் seeman கேள்வி கேட்டாரு. என்ன கொள்கையை சொல்லி நான் இதற்காக வருகிறேன், நான் தமிழ்நாட்டில் வந்தால் இதையெல்லாம் மாற்றுவேன், இதையெல்லாம் மக்களுக்கு கொண்டு வருவேன், நீட்டை ஒழிப்பேன், நீட்டை வந்து ஒழிப்பதற்கான போராட்டத்தில் ஈடுபடும். எதை தம்பி சொன்னதா? வந்திருக்காரு இப்பதான் தம்பி. மறுபடியும் மறுபடியும் கிளப்பாதீங்க. தம்பி வந்திருக்கிறாரு, வரட்டும், போராடட்டும். என்னென்ன போராடுறாரு, எதுக்கெல்லாம் போராடுறாரு அப்படிலாம் பார்த்த பிறகு 2026 தம்பி என்ன பண்றாரு பார்ப்போம்.
நடப்பு அரசியல் பற்றி நிறைய விஷயங்களை தெளிவா பகிர்ந்துகிட்டீங்க. நன்றி ஐயா.
நன்றிம்மா, வணக்கம்மா.